அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்கள் மனம் சற்று வெறுமையாகும். ஏனென்றால் தேவையான அளவு கிடைக்காத காரணத்தால். தகுதி இருந்தும் தரம் இருந்தும் எல்லா வகையிலும் சிறப்புற்று இருந்தும் நியாயமான வரவு வராத காரணத்தால் இந்த அவல நிலை ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அருமையான நாள். பணமும் புகழும் ஒருங்கிணைந்து வந்தால் அந்த நாளை எப்படி சொல்வது? அருமையான நாள் என்று சொல்லலாம். அந்த அருமையான நாள் இந்த நாள் உங்களுக்கு. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது திறமை இன்று அங்கீகாரம் பெறாமல் போகின்றது. பலர் இருக்கின்றார்கள். சொல்லப்போனால் எல்லோரையும் விட சிறப்பாக உங்களது செயல் இருந்தும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கவில்லை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு வேலையை சிறப்பாக செய்து முடித்து மிக மிக நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் என்னதான் நல்லது செய்தாலும் அந்த நல்லது மற்றவர்கள் கண்களுக்கு படாமலேயே போய்விடுகிறது. இன்று அப்படிப்பட்ட நாளாக உங்களுக்கு இன்று இருக்கிறது.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா இன்னல்கள், தொந்தரவுகள் இன்று வரலாம். தேவையில்லாத ஒரு கஷ்டத்தில் உங்களை ஒரு சிலர் தள்ளிவிட முயற்சிக்கும் நாள் இந்த நாள். கவனம். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் தொடங்கும் எந்த ஒரு புது காரியமும் இன்றைய தினம் அமோக வெற்றியை கொடுக்கும். நல்ல நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பழகுவதில் இனிமை வேண்டும். அந்த இனிமை இன்று சற்று குறைவதால் சற்று கடுமை தெரிகிறது. எனவே இந்த நாளில் எல்லோரிடமும் இனிமையாக பழகுங்கள், உங்களுக்கு நல்லது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாள். பணம் அதை அனுபவிக்கும் வரை மகிழ்ச்சி இருக்கும். ஆனால் உணர்வு நீடித்த சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு ஏற்படும், ஏற்படுத்தவும் படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா கஷ்டம் வந்துவிட்டது. மற்ற வேலைகளெல்லாம் முடங்கி போகின்ற அளவுக்கு எதிர்பாரா கஷ்டம் ஒன்று இன்று வருகிறது. கவனம். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெற்றி கிட்டும் நாள். ஒரு சிலருக்கு உடல் நலம் சற்று குறைவாக உள்ள நபர்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி, உடல் நலம் தேறுதல் இன்று நடக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களை நீங்கள் நினைத்தபடி மற்றவர்கள் நினைக்க சற்று கடுமையான போராட்டம் ஒன்றை நிகழ்த்த வேண்டி உள்ளது. உதாரணமாக, என்னால் முடியும் என்று நீங்கள் உங்களை நிரூபிக்க அளவிலா கஷ்டம் அடைய வேண்டி இருக்கிறது. சற்று கூடுதல் முயற்சி கண்டிப்பாக தேவை.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் செய்யும் ஒரு சிறு செயல் பெரும் செயலாக எண்ணப்படும் மற்றவர்களால். பெருமை கூடும் நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு விரும்பியதை பெற்றுக்கொண்டால் உங்களது நடையே ஒரு தனி அழகு. அந்த அழகான நடை இன்று உங்களுக்கு ஏற்படுகின்றது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு எதிர்பார்த்த ஒன்று இல்லை என்று ஆகிவிட்டால் எப்படி இருக்கும்? ஒரு சோர்வு வரும். அந்த சோர்வு இன்று உங்களுக்கு வர இருக்கின்றது. கூடுதல் கவனம் தேவை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது முயற்சி வெற்றியை கொடுக்கும். உங்களது செயல்பாடுகள் மிக மிக முக்கியமானது, நமக்கு தேவையானது என்று ஏற்றுக்கொள்ளப்படும் நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை மேற்கொள்ள இருக்கின்றீர்கள். இதில் என்ன கஷ்டம் என்று சொன்னால், அது மிக தேவையானது என்று தவறாக நினைத்து செயல்படுகின்றீர்கள். மாலையில் தெரிந்த பிறகு, கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா? காலையிலேயே விழித்து கொள்ளுங்கள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பேச்சாகட்டும் பணமாகட்டும் திருப்திகரமாக உங்களால் கையாளப்படும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா செலவு தோன்றும். இப்படி எதிர்பாரா செலவின் காரணமாக எரிச்சலான பேச்சும் தோன்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை.
உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு நடவடிக்கை மகத்தான வெற்றியை கொடுக்கும். இந்த நாள் நீங்கள் உயரும் நாள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கூடுதல் சுமை காரணமாக பழைய மாதிரி வீரமான நடை இன்று உங்களுக்கு இல்லை. ஒரு தள்ளாட்டம் தோன்றுகின்றது, கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் மிகுந்த நாள். அனாவசியமான செலவுகள் மிகுந்த நாள். ஏமாறக்கூடிய அளவுக்கும் அது இருக்கலாம், கவனம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையான ஒரு செலவை செய்து மனம் மகிழ்ச்சி அடையும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மற்றும் வெளியிடத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வருகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் உண்டு. உங்கள் உழைப்புக்கேற்ற ஊதியம் நிச்சயம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்ததை விட அதிகம் கிடைக்கலாம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.